உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய புராணத்தில் இருந்து விநாயகரை தேய்பிறை சதுர்த்தி தோறும் வழிபடுவது சங்கடகர சதுர்த்தி என்று வழங்கப்படுகிறது. அது அந்நாளிலே வன்னி மரத்து அடியிலே இருந்து வழிபாடு செய்வது மிகவும் நன்று. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி இதை பழக. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி இருபத்தி ஆறாவது நாள். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி அம்பா தேர், ராமநாதபுரம் முத்தாலம்மன் பவன், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அலங்கார திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி சதுர்தசி மாலை ஆறு மணி வரை, பிறகு அமாவாசை தொடங்குகிறது. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு சதயம் நாள் முழுவதும் இருந்து அதிகாலை நான்கு ஐம்பது வரை நீடிக்கிறது. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் புனர்பூசம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், குபேரனுக்கு பிடித்த ராசிக்காரர். பிறக்கும் பொழுதே செல்வந்தராகும் ராசிகள். இதில் உங்கள் ராசி இருக்கிறதா? சில ராசிகள் பிறக்கும் பொழுதே செல்வந்தராகவும் சிலர் கடுமையாக உழைத்து செல்வந்தராகவும் ஆகக்கூடியவர்களாய் இருப்பார். இங்கே செல்வத்தின் அதிபதியாக இருக்கும் குபேரனுக்கு பிடித்த ராசி என்னென்ன? செல்வத்தின் கடவுளாகவும் மகாலட்சுமி தேவியின் பணத்தை நிர்வகிக்கும் நபராகவும் குபேரன் உள்ளார். இவருக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்கள் யார் யார், அவர்களுக்கு எப்படிப்பட்ட செல்வம் சேரும், அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். குபேரனின் அருள். மானிட பிறப்பு விசித்திரமானது. சிலர் பிறக்கும் பொழுதே பணக்காரர்களாக பிறக்கிறார், சிலர் மிகவும் ஏழ்மையான சூழ்நிலையில் பிறக்கிறார். அதே சமயம் அவர்களின் கடின உழைப்பு இறை அருளாலும் பல விதத்தில் முன்னேற்றமும் பணமும் சேரக்கூடியதாக இருக்கும். செல்வ செழிப்புக்கு பஞ்சம் இல்லாத நிலை இருக்கும். அப்படி குபேரனின் அருளாசியும் அன்பையும் பெறக்கூடிய ராசிகள் யார் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷம். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். இவர் இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு அச்சமற்ற மற்றும் ஆற்றலை தரக்கூடிய நபராக இருக்கின்றார். இதனால் எந்த ஒரு வேலையும் தயக்கமின்றி கடின உழைப்பால் செய்து முடிக்கும் வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். இதனால் இவர்கள் முன்னெடுத்து வைக்கும் வியாபாரம், தொழில் சார்ந்த முயற்சிகளில் மனித உந்துதலை, மன உறுதித்தன்மை கொண்டவராக இருக்கிறார். இதன் மூலம் நிதி நிலை முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் தேடி வரக்கூடிய குபேரனுக்கு விருப்பமான ராசியாக இவர்கள் மாறுகிறார். அடுத்தது சிம்மம். நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கும் சூரியன் ஆளக்கூடிய ராசி சிம்மம். இவர்கள் இயற்கையிலே ஆளுமை திறன் படைத்தவர்களாக இருப்பார். பிறரை ஆள நினைக்கும் பொழுதே பல சிந்தனைகளும் திட்டங்களும் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். இதன் காரணமாக இவர்களுடைய வேலையிலே முன்னேற்றமும் தலைமை பண்பும் நிறைந்ததாக இருக்கும். இவர்களின் சிறப்பான செயல்பாடு வேலையோடு முடிக்க உதவுவதோடு பணத்தை எளிதாக அடையக்கூடிய நிலையிலும் இருப்பார். அடுத்தது விருச்சகம். விருச்சக ராசியினர் மிகவும் ரகசியமானவர்களாக கருதப்படுகிறார். இவர்களுடைய நிதி நிலை வலிமை அடைய காரணம் இவர்கள் ஒரு ரகசியமாக செயல்படும் ஒரு காரணமாக அமைவதுதான். துல்லியமாக திட்டமிட்டு செயல்படுவார்கள். மேலும் இவர்கள் மனதில் எப்போதும் முன்னேற வேண்டும் என்ற ஒரு ஒளி சுடர் எரிந்து கொண்டே இருக்கும் என்பதால் இவர்களுக்கும் நிதி வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அடுத்தது மகர. மகர ராசிக்காரர்களுக்கு ஒழுக்கமும் லட்சியமும் நிறைந்தவர்கள். மேலும் இவர்கள் கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவர். இவர்களுடைய சிறிய இலக்கு வெற்றியை விரும்பாதவரிடம் இவர்களிடம் பெரிய இலக்கு தொலைநோக்கு பார்வையும் இருக்கும். அதனால் நிதி விஷயங்களில் பொறுமையும் இவர்களுடைய அணுகுமுறையானது நிதானமாகவும் கடின உழைப்பு நிறைந்ததாகவும் இருக்கும்.
அதனால் இவர்களுடைய வாழ்க்கையில் சீரான பொருளாதார முன்னேற்றம், செல்வ செழிப்பு நிறைந்ததாக இருக்கும். இப்படிப்பட்ட அருமையான அற்புதமான பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, உங்களுடைய கனிவான கவனத்திற்கு அன்றாடம் உங்களுக்காகவே மார்ச் மாத பலாபலன் அனைத்து ராசிகளுக்கும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. அதிலே உங்கள் ராசியை தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலனை நீங்கள் பெற வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாக இருக்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய பொது பலனை இப்பொழுது நாம் ஒரு ராசிக்கு பிறகு இன்னொரு ராசியாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. புது முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீர். அரசு வேலைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தினர் எண்ணங்களை பூர்த்தி செய்வீர். கூட்டு தொழில் பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பணவரவு திருப்தியாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு திருப்தியாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு வேலையில் எதிர்பார்த்த காரியங்கள் நிகழும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழிலே பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உறவினர்கள் மத்தியிலே உங்கள் மதிப்பு மரியாதை கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் ஏற்படும் ஏற்பாடாகும். கலை பொருள்கள் சீர். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல காரியங்கள் ஏற்பாடாகும். கலைப்பொருள்கள் வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினையை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடேச பெருமான் இவர்கள் மனதார வணங்கி வர சந்திராஷ்ட தின தீட்சினை குறை. கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அக்கம் பக்கத்தினுடன் அளவாக பழகுங்கள். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். வாகனத்தை சீர் செய்வீர். பிள்ளைகளின் பிடிவாதம் குறையும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அது மகிழ்ச்சியை தரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கத்தினுடன் அளவோடு பழக வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பிள்ளைகள் பிடிவாதம் கரை. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குழப்பங்கள் நீங்கி பேச்சிலே தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்பத்தினரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். புதிய நண்பர்களுடைய சந்திப்பு நிகழும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். வாகன பழுது நீ. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழப்பம் நீங்கி தெளிவு உண்டா. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நண்பர்களின் மூலம் சந்திப்பு நிகழும். அதனால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். வாகன பழுதை நீக்குவீர்கள். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வீண் செலவுகளை தவிர்ப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உயர் அதிகாரிகளுடைய அன்பை பெறுவீர்கள். தாயாரின் உடல்நலம் சீரா. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீண் செலவுகளுக்கு இன்று வாய்ப்பு இல்லை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உயர் அதிகாரிகளுடைய அன்பை பெறுவீர்கள். தாயாரின் உடல்நலம் சீரா. துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வியாபார ரீதியாக முக்கிய பிரபலங்களை சந்திப்பீர்கள். வங்கியிலே கேட்ட கடன் உதவி கிடைக்கும். ஈகோ பிரச்சனை தீர்ந்து தம்பதிக்குள் விட்டு கொடுத்து போவீர்கள். வெளியூர் பயணங்கள் உற்சாகம் தரும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வங்கியிலே கேட்ட கடன் உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஈகோ பிரச்சனை தீர்ந்து தம்பதிக்குள் விட்டு கொடுத்து போவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்கள் உற்சாகத்தை தரும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த வகையிலே பணம் வரும். பழைய பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். வாகனத்தை மாற்றும். வியாபாரத்தில் பங்குதாரருடன் இணக்கமாக இருப்பீர்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வகையிலே பணம் வந்து சேரும். மகிழ்ச்சியை தரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பி அதன் மூலம் இன்று நீங்கள் மகிழ்ச்சி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டிச் செல்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை மாற்றுவீர். வியாபாரத்தில் பங்குதாரருடன் இணக்கமாக இருக்கும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். புது முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வியாபார ரீதியாக வெளியூர் பயணங்கள் செல்வீர்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறி மன மகிழ்ச்சியை கூடுதலாக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. ஒருவித சலிப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து போகும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சிறிது நேரம் ஒதுக்கி யோகா தியானம் செய்து வருவது நல்லது. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் ஆதாயம் உண்டு. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மைக்கு இடம் கொடுக்க கூடாது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சிறிது நேரம் யோகா செய்தால், தியானம் செய்தால் அவை உங்களை விட்டு நீங்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விருந்தினர் வருகையால் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்கள் வருகையால் வீடே களை கட்டும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகி மகிழ்ச்சி நிலை கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உணர்வுபூர்வமாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பதால் மன நிறைவு உண்டா. மகன் மகளின் கல்யாண முயற்சிகள் பலிதமா. சகோதரர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை முடிப்பதால் உங்கள் மனதிலே பூரிப்பு உண்டா. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களுடைய முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரருடைய விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி காண்பீர்கள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.